தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக முதல்வரே, தமிழக அரசு, தமிழக அரசு, அமுல்படுத்து, அமுல்படுத்து, நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்து. தூய்மை பணியாளருக்கும் தூய்மை காவலர்களுக்கும் நீதிமன்றம் போட்ட ஊதிய உயர்வை அமுல்.
ம், கரெக்டாக இருக்கு.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு 2017ஆம் ஆண்டு அரசாணை எண் 62இன் படி நாள் கூலி மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 753 ரூபாயும், நகராட்சியில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 638 ரூபாயும், பேரூராட்சியில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 561உம், கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ரூபாய் 484உம், ஊராட்சியில் தூய்மை காவலர்களுக்கு ரூபாய் 242உம் 1/4/2024 முதல் வழங்க வேண்டும் என்று ஆணை இருந்தும் இந்த தமிழக அரசு இதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது. உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான தலைவர் பாரதி அவர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கை தாக்கல் செய்தார். இந்த வழக்கிலே தமிழ்நாடு முழுக்கும் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணைப்படி ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்பு சென்னை மாநகராட்சி சார்பாக மேல்முறையீடு 2022ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டிலும் உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அமுல்படுத்த சொல்லி அமுல்படுத்தியது. ஆனால் தமிழக அரசு இதுநாள் வரை இந்த 2017ஆம் ஆண்டு அரசாணை 62இன் படி அமுல்படுத்தாததால் தமிழகம் உள்ள பல்வேறு தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று எங்கள் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் கே. பாரதி அவர்கள் கடந்த 1/7/2024 முதல் எல்டியூசி தலைமை அலுவலகத்திலே காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த போராட்டத்தில் அரசினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டிய அடிப்படையிலே எங்கள் அமைப்பின் சார்பாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களையும் நேரில் சந்தித்து மனு கொடுப்பது, அழுத்தம் கொடுப்பது என்று எடுத்த முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்திக்க வந்தோம். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித் தலைவர் வேறு ஒரு பணியில் இருக்கிற காரணத்தினால் அவருடைய நேர்முக உதவியாளரை சந்தித்து நாங்கள் மகஜர் கொடுத்திருக்கின்றோம். இந்த செய்தியை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது.
மீண்டும் தமிழக அரசு விரைந்து எங்கள் போராட்டத்தில் இருக்கிற எங்களுடைய மாநில தலைவரோடு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த உண்ணா நிலையை முடிக்க வைக்க வேண்டும். அரசு இன்னும் காலதாமதம் செய்யுமேயானால் எங்களுடைய போராட்டம் வெவ்வேறு வகையிலே போராட்டம் தீவிரமடையும் என்பது இடது தொழிற்சங்க மையத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.